தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மருகு அடுத்திரவு பகற்றுணையதாகும். ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு தகவல் பற்றி நம்ம பார்த்துடலாம் வாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது திருப்புகழின் குருவாகிய அருணகிரிநாதர் ஐயா அவதரித்த நாள் வந்து வரப்போகுதுங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தாங்க, ஜூலை ஒன்பதாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி அஞ்சாவது தேதி நாளைக்கு வருது இல்லைங்களா? கரெக்டாக புதன்கிழமை அன்று. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனி மூலம் நட்சத்திரத்தில் வந்து நமது அருணகிரிநாதர் ஐயா அவதரிச்சிருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம முருக பக்தர்கள் யாரும் தவற விடாது நம்ம அருணகிரிநாதர் ஐயா வழிபாடை வந்து மேற்கொள்ளுவது இன்னும் மிக சிறப்புக்குரியது. நமது முருகப்பெருமான் ஐயா இருக்கிற இடத்துல அருணகிரிநாதர் ஐயா இருப்பார். அருணகிரிநாதர் ஐயா இருக்கிற இடத்துல முருகப்பெருமான் ஐயா இருப்பார். குருவருள் கிடைத்தால் நமக்கு திருவருள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்குங்க. அதனால நீங்கள் எல்லோருமே அருணகிரிநாதர் ஐயா வழிபாடை வந்து தவறாது மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அருணகிரிநாதர் ஐயா வழிபாடு நான் பண்ணதில்லை, எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு எப்படி வந்து நம்ம விளக்குகள் ஏற்றி பூக்கள்லாம் போட்டு கும்பிடுவோமோ அது போல் நீங்கள் வந்து வழிபாடை மேற்கொள்ளலாம். அருணகிரிநாதர் ஐயா ஃபோட்டோ இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு தீபங்கள் ஏற்றி நமது அருணகிரிநாதர் ஐயா அதில் வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து அருணகிரிநாதர் ஐயா நமக்கு எல்லாத்துக்கும் அருள் கொடுப்பார். உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா நமது முருகையாவோட துதியும் அருணகிரிநாதர் ஐயா துதியும் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து படிங்க. நாளைக்கு அருணகிரிநாதர் ஐயா வழிபாடு மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் ஐயா துதியும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிக்கிறேன். நமது அருணகிரிநாதர் ஐயா அவதரித்த திருநாள் வந்து பார்த்திங்கன்னா ஆனி மூலம். அதே போன்று நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய திருப்புகழ் அனைத்துமே திருப்புகழ் மூலம் புத்தகத்துலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து நமது அருணகிரிநாதர் ஐயா நம்ம கூடவே இருக்கார் அப்படின்றத வந்து உணர்த்திருக்காரு. அதற்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வந்து உதாரணம் தாங்க. அதனால் முடிந்தளவு எல்லோருமே அருணகிரிநாதர் ஐயா வழிபாடு வந்து மேற்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் முருக கடவுள் துதியும் அருணகிரிநாதர் ஐயா துதியும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு நாளைக்கு வந்து இதை சொல்லி பாராயணம் பண்ணி வழிபாடை மேற்கொள்ளுங்க. முருக கடவுள் துதி. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதியமராவதி அமர்ந்த பெருமாளே. வேலுமயிலும் துணை. அடுத்ததாக அருணகிரிநாதர் சுவாமிகள் துதி.
விருப்புடன் உபய சரணமென் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொருப்புகழ் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகனெகப் புகன்று கருப்புகுதாத கதிதனைக் காட்டும் தலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடிவாமே. முருகா சரணம். சரி வாங்க, இன்றைக்கான திருப்புகழ் முப்பத்தி ஐந்தாவது திருப்புகழ் வந்து நம்ம பார்த்தரலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. பரிமள களப சுகந்த சந்த தனமானார் படையம படையென அந்திக் குங்கட்கடையாலே வரியளி நிறை முரல் கொங்கு கங்குற் குழலாலே மருகிடு மருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே அரி திருமருக கடம்பத் தொங்கற்றிருமார்பா அலை குமுகுமுவென வெம்பக் கண்டித் தெரிவேலா திரிபுர தகனரும் வந்திக் குஞ்சர் குருநாதா ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே. திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. இரு கனகமாமேரு ஓ கள பதுங்க கடகடின பாடீர வாரமுத கும்ப மினை சொழில நீரோகராசல இரண்டு குவடேயோ இலகு மலரே வாழியாகிய அணங்க நனிமகுடமோதானே நாமிக வளர்ந்த இளமுலை மினார் மோக மாயையில் விழுந்து தணியாமல் பெருகியொரு காசே கொடாத வரையைந்து தருவை நிகரேயாகவே எதிர்புகழ்ந்து பெரிய தமிழே பாடி நாடொரு மிரந்து நிலை காணா பிணியினகமே யான பாழுடலை நம்பி உயிரை அவமாய் நாடியே பவநிரம்பு பிறவி தனிலே போக மீளவும் உழன்று திரிவேனோ. கருணையுமை மாதேவி காரணியனந்த சயன களிக்கூறாரி சோதரி புரந்த கடவுளுடன் வாதாடு காளிமலை மங்கை அருள்பாலா. கருடனுடன் வீராண கேதனம் விளங்கு மதிலினொடு மாமாட மேடைகள் துளங்கு களிசை வரு காவேரி சேவகனொடன்பு புரிவோனே. பறவையிடையே பாத காசுரர் விழுந்து கதறியிடவே பாக சாதனனு நெஞ்சு பலிதமெனவே ஏகவே மயிலில் வந்த குமரேசா. பழமலர்களே தூவியாரண நவின்று பரவி இமையோர் சூத நாடொரு மிசைந்து பழனிமலை மீதோர் பராபர நிறைஞ்சு பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. கடிமாமலர் குளின்ப முளவேரி கக்கு நண்பு தருமா கடப்பமைந்த தொடை மாலை கணமேரு ஒத்திடும் பனிருமா புயத்தணைந்த கருணாகரப் பிரசண்ட கதிர்வேலா. வடிவார் குரத்தி தன் பொனடி மீது நித்தமுந்தன் முடியான துற்றி கந்து பணிவோனே. வளவாய்மை சொற்பிரபந்தமுலகீரனுக்கு கந்து மலர்வாயிலக்கணங்கள் இயல் போதி அடிமோனை சொற்கிணங்க உலகாமுவப்பயன்று நருளாளளிக்கு கந்த பெரியோனே. அடியே நுரைத்த பொன் சலது மீது நித்தமுந்த நருளே தழைத்து கந்து வரவேணும். செடுநேருடற்குடம்பை தனின் மேவியுற்றிடிந்த படிதானளக்கணிங்க நூறலாமோ. திறமாதவர்க்கணிந்து நிருபாத பத்மமுய்ந்த திருவேரகத்தமர்ந்த பெருமாளே.
ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.